بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிரபஞ்சத்தை ஆளுகிறவன் அல்லாஹ்வே. இந்த முடிவுக்கு நான் வந்தது, மீண்டும் சொல்லுகிறேன், எந்த இஸ்லாமியரும் என்னை அழைத்து சொல்லி அல்ல, திருக்குரான் சொல்லி வந்தேன். சரி, திருக்குரானை படித்தவர்கள் எவ்வளவோ பேர் இருப்பார்களே, எல்லோரும் மாறிவிட்டார்களா, நீ மட்டும் ஏன் மாறுகிறாய் என்ற ஒரு கேள்வி வரலாம். இதற்கு என்னுடைய பதில் இதுதான், இன்னும் நீங்கள் திருக்குரானை படிக்கவில்லை. இல்லை, நாங்கள் படித்திருக்கிறோமே, படித்ததாய் நினைத்திருக்கிறீர்கள். இல்லை, நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோமே, செய்யவில்லை. அது எப்படி உனக்கு தெரியும் என்று கேட்டால், உங்களை விட அதிக விமர்சனத்தோடு திருக்குரானை அணுகியவன் என்பதனாலே சொல்லுகிறேன். ஏற்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு திருக்குரானை நான் படிக்க தொடங்கவில்லை. விவிலியத்தை, பைபிளை படித்த போது எப்படி நிராகரிக்க வேண்டும் என்று படித்தேனோ, அதற்கு முன்னால் இந்து மத வேதங்களை, சாஸ்திரங்களை, புராணங்களை, இதிகாசங்களை, அந்த கட்டுக்கதைகளை எல்லாம் படித்த போது எப்படி விமர்சிக்க வேண்டும் என்று படித்தேனோ, அதே போல்தான் திருக்குரானையும் எடுத்து படித்தேன். விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக படித்தேனே தவிர அதில் விழுந்து விட வேண்டும் என்று படிக்கவில்லை. விமர்சிப்பதற்காக படித்த போது இது இறைவனின் வார்த்தை என்று எனக்கு சொல்லப்பட்டது. அந்த நூலின் முகவுரையிலே கவனியுங்கள். உடனே எனக்கு ஒரு கேள்வி எழுந்தது, இது இறைவனின் வார்த்தை என்பதற்கு என்ன அத்தாட்சி? முழுக்க முழுக்க இது இறைவனின் வார்த்தையா, அல்லது இறைவனின் வார்த்தையும் மனிதனின் வார்த்தையும் சேர்ந்த பைபிளை போன்றதா? எனக்குள்ளே வந்த கேள்வி. இன்றைக்கு இருக்கிற பைபிள் இறைவனின் வார்த்தை அதில் இல்லை என்று சொல்லிவிட முடியாது, அது முழுக்க இறைவனின் வார்த்தை தான் என்றும் சொல்ல முடியாது. பவுல் போன்றவர்கள் மற்ற மற்றவர்கள் எல்லாம் அவர்கள் சரக்குகளை கலந்து வைத்து கெடுத்து விட்டார்கள். தௌராத் என்பது இறைவனின் வேதமா இல்லையா என்றால் இறைவனின் வேதம் தான், ஆனால் அது இறைவனின் வேதம் அல்ல. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நான் சின்ன பிள்ளையா இருந்த போது, ஒரு ஆறு வயது ஐந்து வயது இருந்த போது என்னை படம் எடுத்து வீட்டில் வைத்திருக்கிறார்கள். போட்டோ பிடிச்சி ஒரு மரக்கட்டை குதிரை மேலே உட்கார வச்சு போட்டோ எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்பொழுது இருக்கிற நண்பர்கள், வெளிநாட்டிலிருந்து வருகிற நண்பர்கள் அந்த படத்தை பார்த்து கேட்கிறார்கள், இது யாருன்னு கேட்கிறாங்க. அது ரொம்ப நல்லா வச்சிருக்கிறேன். இது யாருங்க? நான் தாங்க. நீங்களா அது அப்படிங்கிறாங்க. நான் சொல்றேன், நான் தான் அது, ஆனா நான் இல்லை அது.
நான் தான் அது, அது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதுவா நான் இப்போ, அது அப்போ. தௌராத் அப்படி ஆகிவிட்டது. இறைவன் தந்ததுதான் அது, ஆனால் இறைவன் தந்ததாக இல்லை அது. இறைவன் தந்ததுதான் பைபிள், ஆனால் இறைவன் தந்ததாக இல்லை பைபிள். வேதங்கள் எல்லாம் இறைவன் தந்ததுதான். ரிக்வேதம், யஜுர் வேதம், அதர்வண வேதம், சாம வேதம், இதெல்லாம் நான் தந்ததுதான். பகவத்கீதை இறைவன் தந்தது என்று சொல்கிறீர்கள். அது அதுவா? அது அதுதான் அது, ஆனா அது இல்லை அது. இதே போலதான் குர்ஆனும் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு விமர்சனத்திற்காக படிக்க ஆரம்பித்தேன். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், கவனியுங்கள். நான் புதிய செய்தி எதையும் சொல்லவில்லை என்று சிலர் குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். புதுசா சொல்றதுன்னா மாத்தி தான் சொல்லணும். இனிமேல் குர்ஆனை விட்டுட்டு வேற எதையும் நான் சொல்வதையே சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று ஒரு குறைபாடு இருக்கிறது. வேற என்ன செய்யறது? அதை அதை பற்றி பேச சொன்னால் அதுதானே பேசணும். இல்லைன்னா குஷ்புவை பற்றி பேச சொல்லுங்க, வேற ஏதாவது பேசலாம். இதை பேச சொன்னா இதைத்தானே பேச முடியும். இதை மீண்டும் மீண்டும் இதையே பேசுகிறான்னு ஒரு குறை சொல்றாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். திருக்குர்ஆன் எனக்குள் ஊட்டிய உணர்வு என்னவென்றால், தொடங்கும் பொழுதே நான் விமர்சனத்திற்காக படித்தேன். இறைவன் தந்தது என்ற முகவுரையை படித்ததும் இறைவன் தந்ததாய் இருந்தால் ஐந்து கட்டளை, ஐந்து நிர்பந்தங்களுக்கு அது கட்டுப்பட்டிருக்க வேண்டும். மனிதன் எழுதினால் மாத்தி மாத்தி சொல்லுவான். நேற்று சொன்னது ஒண்ணு, இன்னைக்கு சொல்றது ஒண்ணு, நாளைக்கு சொல்றது ஒண்ணு, நாளைக்கு சொல்றது ஒண்ணு, காலையில சொல்றது ஒண்ணு, மத்தியானம் சொல்றது ஒண்ணு. எந்த மனிதன் எழுதிய புத்தகமும் பத்து வருடங்களுக்கு முன் பின்னாலே பதிப்பு செய்யப்பட்டால், புதிய பதிப்பு வெளியிட்டால் நிச்சயம் அவர் உயிரோடு இருந்தால் அது விரிவாக்கப்பட்ட பதிப்பாகவோ திருத்தப்பட்ட பதிப்பாகவோ தான் வெளியாகும், இல்லையா? அவர் உயிரோடு இருந்துட்டாருன்னா விரிவாக்கப்பட்ட பதிப்பை வெளியிட்டாக வேண்டும், திருத்தப்பட்ட பதிப்பை வெளியிட வேண்டும். இல்லை அப்படியே வெளியிடுவதென்றால் ரெண்டு சங்கடம். ஒன்று, போதிய விலை வைக்க முடியாது, அல்லது விளைவுகளை ஏற்படுத்த முடியாது. இவர் மாறிக்கொண்ட அளவிற்கு புத்தகம் மாறி இருக்காது. ஆமாதானே? அப்போ பத்தாண்டு பதினைந்து ஆண்டுகளுக்குள்ளேயே திருத்தப்பட்ட பதிப்பு விரிவாக்கப்பட்ட பதிப்பு வர வேண்டும் என்றால் திருக்குரானுக்கு எத்தனை விரிவாக்கப்பட்ட பதிப்பு வந்திருக்க வேண்டும்? இது வரைக்கும் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஓரு ஆண்டுகளாய் திருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல், விரிவாக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் ஒரு முழு நூலாக உலகத்தில் இருக்கிற ஒரே நூல் திருக்குரான், திருக்குரான், திருக்குரான் என்று நான் புரிந்து கொண்டேன்.
இதுதான் முதல் நிர்பந்தம். திருக்குரானை அப்படித்தான் நான் புரிந்து கொண்டேன். ஒரு மாற்றம் கூட இல்லாமல் இருக்கிறது என்ற செய்தி கிடைத்தவுடனே இது நிச்சயம் மனித சக்திக்கு மேம்பட்டது என்று நான் உணர்ந்தேன். மனிதனால் இது முடியாது. ஒரு புத்தகம் மாறாமல் இருக்கிறது என்றால் அதை எழுதியவர் செத்து போயிருக்க வேண்டும். இருந்தால் திருத்தப்பட்ட பதிப்பும் விரிவாக்கப்பட்ட பதிப்பும் வந்து கொண்டேதான் இருக்கும். உதாரணத்திற்கு வெறும் முன்னூத்தி ஐம்பது ஸ்லோகங்களோடு தொடங்கிய பகவத்கீதை மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஸ்லோகங்களால் விரிவாக்கப்பட்டு விட்டது என்று பகவத்கீதை ஆராய்ச்சியாளர்களே சொல்லுகிறார்கள். அது வியாசமுனிவர் எழுதிய மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. பிறகு அதுவே தனியாக பிற்காலத்தில் வந்த விஷயங்கள் எல்லாம் அதிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றன என்றால் அது விரிவாக்கப்பட்டது, திருத்தப்பட்டது. தௌராத்தும் அப்படித்தான், பைபிளும் அப்படித்தான், பகவத்கீதையும் அப்படித்தான். ஆனால் திருக்குரானுக்கு அந்த வேலை இல்லை, முழுமையாய் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வார்த்தை கூட அன்றைக்கு அது இறங்கிய காலத்தில் இருந்த வார்த்தைக்கு மாறான வார்த்தை, எழுதுகிற முறையில் மாற்றங்கள் இருந்திருக்கலாமே தவிர, எழுத்துக்கள் மாறி இருக்கலாமே தவிர, அந்த ஒலியோ அந்த வசனமோ அதன் பொருளோ இன்று வரைக்கும் மாறாத ஒரே ஒரு நூல் உலகத்தில் இருக்கிறதுனால் அது திருக்குரான் மட்டுமே. இது நிச்சயமாய் மனித படைப்பு இல்லை என்று எனக்கு புரிந்து போய்விட்டது. அதற்கு பிறகு உள்ளே படிக்கும் பொழுது முரண்பாடு இல்லாமல் இருக்க வேண்டும். திருக்குரான் இறைவனுடைய வசனமாக இருந்தால், இப்ப அரசியல்வாதிகள் உங்களுக்கு தெரியும், என் தலைவனை பற்றி யாராவது பழி சொன்னால் உயிரை எடுத்து விடுவேன், ஜாக்கிரதை. என் உயிர் போவதாய் இருந்தாலும் என் தலைவனின் மடியில் படுத்தபடி என் இயக்கத்தின் கொடியை போர்த்தியபடிதான் என் உயிர் போகும். இது காலையில, இன்னைக்கு காலையில, மறுநாள் காலையில அந்த திருட்டு பையனை பத்தி எனக்கு தெரியாதா? இருபத்தஞ்சு வருஷமா அவனோட பழகி இருக்கிறேனே, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவனுடைய உள்ளும் புறமும் தெரிஞ்சவன் இங்க எவன் இருக்கிறான்? அவனை போல சோம்பேறி எவனும் கிடையாது, அவனை போல அயோக்கியம் எவனும் கிடையாதுன்னு பேசலாம். இதுதான் மனிதன். கல்யாணம் ஆன புதுசுல மனைவியை கணவன் கொஞ்சும் போது ஏய் நீதான் அழகுன்னு சொல்லாத கணவனே கிடையாது. இதை ஒத்துக்கிட்ட மனைவி உலகத்திலேயே கிடையாது. இல்லைங்க நீங்க தான் அழகுன்னு வாங்க. இப்படி ரெண்டு பேரும் நீ தான் அழகு நீ தான் அழகுன்னு கொஞ்சம் மூணு வருஷம் பொறுத்தா அந்த மூதேவி எங்க போச்சு, அந்த சனியன் எங்க போச்சு? இதுதான் மனிதன். அரசியலில், சமூகத்தில், பொருளாதாரத்தில், குடும்பத்தில், கல்வியில் எதிலும் மாறிக்கொண்டே இருக்கும், முரண்பட்டு கொண்டே இருக்கும் மனிதன் வாழ்க்கை. ஆனால் இறைவனுடைய வார்த்தைகள் அடிப்படை.
நேற்று சைக்கிளில் போனவங்க இன்னைக்கு மோட்டார் பைக்கில் போகலாம். நேற்று மோட்டார் பைக்கில் போனவங்க இன்னைக்கு காரில் போகலாம். கார்லேயே சாதாரண என்ன மாதிரி அம்பாசடரில் போகிறவங்க பெரிய பென்சில் போகலாம். ஆனால் நடந்து போகிறவங்க காலில் தானே நடந்து போகணும். நாங்கள் ரொம்ப வளர்ச்சி பெற்றுட்டோம்னு தலையிலையா நடக்க முடியும்? சில விஷயத்தை மாற்ற முடியாது. அவர் ரொம்ப பெரிய பணக்காரங்க, அவர் வாயிலெல்லாம் சாப்பிட்றது இல்லை, எங்கள் மூக்கில் தாங்க சாப்பிட்றாருன்னு சொல்ல முடியும். எவ்வளவு காலமானாலும் சில அடிப்படைகள் மாறுவதில்லை. ஒன்று இன்னொன்றோடு முரண்படுகிற இடம் என்று ஒன்றை கூட என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் இந்த ஆய்வை மேற்கொண்ட போதுதான், இதற்கே எனக்கு ஆறு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது, முரண்பாடு இருக்கிறதா திருக்குரானிலே என்று பார்த்தேன். ஒரு முரண்பாடும் இல்லாத ஒரு நூலாக அது எனக்கு தெரிந்தது. சரி, அது முடிந்தது. அடுத்தது, நான் இதுவரைக்கும் சேகரித்து வைத்திருக்கிற அறிவு இருக்கிறதே உலகத்திலே, விஞ்ஞான அறிவு சேகரித்து வைத்திருக்கிறோமே, இந்த விஞ்ஞான அறிவுக்கு முரண்பட்டதாக ஏதாவது இருக்கிறதா என்று ஒரு ஆறு மாதம் தேடி பார்த்தேன். கவனித்துக் கொண்டே வாருங்கள். முதல் ஆறு மாதம் முரண்பாடு இருக்கிறதா என்று பார்த்தேன். இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். இன்னொரு ஆறு மாதம் இன்னொரு தேடலை செய்தேன். மனித அறிவு கஷ்டப்பட்டு கண்டுபிடித்திருக்கிற விஞ்ஞானங்களை மிக தெளிவாய் உணர்ந்து வெரிஃபை பண்ணி எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்ள செய்திருக்கிற உண்மைகளை, விஞ்ஞான உண்மைகளை இது எங்காவது மறுக்கிறதா? நான் சேகரித்த அறிவுக்கு விரோதமாக, அதாவது உளவியல் அறிவு, பொருளாதார அறிவு, அல்லது விஞ்ஞான அறிவு, வானியல் அறிவு, இதற்கு எதிராக ஏதாவது மருத்துவ அறிவு போன்றவற்றுக்கு எதிராக ஏதாவது அதில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தேன். ஆறு மாதம் படித்து பார்த்த பிறகுதான் சகோதரர்களே ஒரு முடிவுக்கு வந்தேன். ஒரு இடத்தில் கூட விஞ்ஞானம்தான் இன்னும் முழுமை பெறாமல் இருக்கிறதே தவிர திருக்குரான் விஞ்ஞானத்தை முழுமைப்படுத்தி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டேன். கை தட்டாதீங்க, வேணுமானா நோரை தக்பீர் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர். ஏனென்றால் இதை நான் சொல்லும் பொழுது சிறப்பாய் சொல்லிவிட்டேன் என்பதற்காக நீங்கள் கை தட்டுகிற பழக்கம் வேண்டாம். இறைவனுக்கே எல்லா புகழும் என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள அப்படி பயன்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்ப இரண்டாவது இடத்திற்கு வந்தோம். விஞ்ஞானத்திற்கு விரோதமாக எதுவும் இல்லை. உதாரணத்திற்கு ஒன்று சொல்லுகிறேன். களிமண்ணிலே இருந்து மனிதனை உருவாக்கினேன் என்று இறைவன் சொல்லுகிறான். களிமண்ணிலே இருந்து உருவாக்கினேன் என்று. இது களிமண்ணிலே இருந்து இங்கே கூட தான் நம்ம உருவாக்குறோம். நிறைய புள்ளியாரங்களை உருவாக்கி களிமண்ணிலே வச்சிருந்து அதை சாகடிச்சிடுறோம். அதை எடுத்து போய் கடற்கரையில் கரைச்சிடுறோம். எங்கள் காலத்துலலாம் ஒரு ஒரு அடி அரை அடி இருந்தது. இப்போ அது பெரிய பெரிய முப்பது அடி நாற்பது அடி கிரேனில் தூக்கிட்டு போய் கரைக்கிறாங்க. இது களிமண்ணிலே இருந்து ஒரு உருவம் படைக்கப்பட்டால் அது உயிர்ப்பு சக்தி வராதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் களிமண்ணிலே இருந்து உயிர்ப்பு சக்தியை ஊதி உண்டாக்கினேன் மனிதனை என்று சொல்லுகிற இறைவன் களிமண்ணிலே என்று ஏன் சொன்னான்? வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம் தானே. மண்ணுன்னு ஏன் சொன்னான்? From the extract of the clay என்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பிலே வருகிறது. மண்ணின் சாரத்திலே இருந்து படைத்தேன் என்கிறான். இன்றைக்கு விஞ்ஞானம் மிக தெளிவாய் உணர்த்தி விட்டது, ஒரு மனித கருவுக்குள்ளே என்ன இருக்கிறது என்று இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்த எம்பிரியாலஜிஸ்ட் லீகான் வூ என்பவர் கண்டுபிடித்து அது உலக புகழ்பெற்ற தத்துவமாய் விளங்கி கொண்டிருக்கிறது. என்ன கண்டுபிடிப்பு என்றால், மனித விந்துக்குள்ளே, அதாவது அந்த கரு உயிர்த்த பிறகு பெண்ணின் கருவும் ஆணின் கருவும் உயிர்த்து உருவாகிற அந்த ஒரு துளி அது எவ்வளவு இருக்கும் என்றால் லட்சக்கணக்கில் பெருக்கி பார்த்தால் கூட கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு சின்ன பொருள் அது. அதை ஆராய்ச்சி செய்து பார்த்த எம்பிரியாலஜிஸ்டுகள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள், ஆர்டினரி மண்ணிலே இருக்கிற எர்த்திலே இருக்கிற பொட்டாசியம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ, கால்சியம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ, கார்பனேட் எந்த அளவுக்கு இருக்கிறதோ, அதில் இருக்கிற அத்தனை சத்துக்களும் அதில் இருக்கின்றன என்று இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். இருபத்தஞ்சு வருஷம் ஆராய்ச்சி செய்து இந்த மண்ணின் சாரத்திலே இருந்துதான் மனிதன் உருவாக்கப்பட்டிருக்கிறான் என்பதை திருக்குரான் அவ்வளவு சரியாய் சொல்லுகிறது. வியக்காமல் எப்படி இருக்க முடியும்? அது மட்டுமல்ல, இன்னொரு இடத்துல சூரா ரஹ்மா ரஹ்மானிலே இப்பொழுது வரும்போது கூட படித்து காட்டி கொண்டிருந்தேன், சுட்ட கல்லை தட்டுவது போல் கின்கின் என்று ஒலி கேட்குமே, அது போன்ற மண்ணிலே இருந்து படைத்தேன் என்று இறைவன் சொல்வதாக வருகிறது. அதற்கும் இதற்கும் முரண்பாடு இருப்பது போலே தோன்றும். அது மண்ணின் சாரத்திலே இருந்து படைத்தான், இங்கே கண்கண் என்று ஒலி வருகிற சுட்ட கல்லின் ஒலியைப் போல மனிதனை படைத்திருக்கிறேன் என்று சொன்ன உடனே பல மார்க்சிஸ்டுகள் என்னை கேட்டார்கள், சுட்ட செங்கல்ல இருந்து எப்படி என் மனுஷனை உருவாக்க முடியும்னு கேட்டாங்க. மண்ணின் சாரத்தில் உருவாக்கினதை சொல்லிவிட்டேன், சயின்ஸு. இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவர்களுக்கு என் பதில், கடல்ல தேர் ஓடாது, கார் ஓடாதுன்னு சொல்றதுக்கு திருவள்ளுவர் தேவையா? கடல்ல தேர் ஓடாது இதை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இதுக்குன்னு பெரிய திருவள்ளுவர் தேவையா? யாருக்கு தான் தெரியாது. சாதாரண ஆளை கேட்டால் கூட சொல்லுவான், கடல்ல தேர் ஓடுமா? கடல்ல ஓடுற படகு ரோட்டில் ஓடுமா? இதை சொல்றதுக்கு திருவள்ளுவர் தேவையில்லை. ஆனால் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், கடல் ஓடா கால்வ நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்துன்னு ஒரு குறள் இருக்குது. இது அவர் எதுக்கு சொன்னாரு? சும்மா லுல்லு லுல்லுவாய்க்கா சொன்னாரு? விளையாட்டுக்காக சொன்னாரு? அவர் இதன் மூலம் வேற என்னமோ சொல்ல வர்றாருன்னு தானே அர்த்தம். கடல்ல அவர் இதை தவிர வேற ஒன்றும் சொல்லலை. கடல்ல தேர் ஓடாது, கடல்ல ஓடுற படகு நாவாய் ரோட்டில் ஓடாது. இதை சொல்றதுக்கு அவர் தேவையா? இது நம்மளுக்கு தெரியாதா? அதுவும் மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? நம்ம பார்த்தது இல்லையா? ரெண்டையும் பார்த்தோம்லாச்சே. ஆனால் உண்மை என்னன்னா, அதன் மூலம் திருவள்ளுவர் வேற என்னமோ சொல்ல வந்திருக்காரு. என்ன சொல்ல வந்திருக்காரு? பெரம்பூர் பையா பெரம்பூர் பையா பொருஷாக்கத்தில் ராங் பண்ணாதே, புரசைவாக்கம் பையா புரசைவாக்கம் பையா அடையாறில் வச்சுக்காத, வெட்டிடுவானுங்க. இதை சொல்றாரு அவரு. வேற எதையோ சொல்றதுக்கு இதை சொன்னது போல இறைவனும் ஒலி சக்தியிலே இருந்து மனிதனுக்கு ஒலி சக்தியை கொடுத்திருக்கிறேன். எர்த்துன்றதான் பூகம்பம் வருது, எர்த்துல தான் எரிமலை வருது. வேற எங்கேயாவது வானத்துல வருதா? இல்லை வேற எங்கேயாவது வருதா? இந்த நடுங்குகிற தன்மையும் உதிர்கிற தன்மையும் பொங்குகிற தன்மையும் புடைக்கிற தன்மையும் மனித உணர்வுக்குள் வைத்தது எர்த்திலிருந்து வந்தது. ஒலியின் சக்தியால் இயங்குகிறது. எப்பொழுதும் ஒரு மனிதன் கோபமா இருக்கிறான்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? சத்தம் போட்டால் தான் தெரியும். புரியும்ல உங்களுக்கு? மனோதத்துவம் சொல்லுகிறேன். ஒருத்தர் கோபமா இருக்கிறாருன்றது எப்படி சொல்றது? அவர் அமைதியா இப்படி இருந்தா நீங்க அவர் கோபமா இருக்காருன்னு தெரிஞ்சுப்பீங்களா? ஏய் அப்படின்னா அவன் கோபமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். ஒலி வந்தால்தான் பொங்குதல் வரும். உள்ள உணர்ச்சிகளை ஒலியின் மூலம் தான் தெரிவிக்க முடியும். அதை தான் சொல்றான் இறைவன், கன் கன் என்று தட்டினால் ஒலி வருகிற மண்ணின் சாரத்திலிருந்து படைத்திருக்கிறேன் என்கிறான். ஆக இப்படி முரண்பாடே இல்லாததாக இருக்கிறது. அதை கொண்டுதான் நான் புரிந்து கொண்டேன். நான் சேகரித்த விஞ்ஞானத்திற்கு அறிவறிவியல் எபிஸ்டமாலஜி அதற்கு எதிராக இல்லை திருக்குரான். இது இறைவன் சொன்னதுதான், தேவையானதுதான் என்று புரிந்து கொள்ள எனக்கு இன்னொரு ஆறு மாதம் ஆயிற்று. அடுத்த ஆறு மாதம் ஏற்கனவே நான் பௌத்தன் ஆனவன், புத்திஸ்ட் என்று அறிவித்துக் கொண்டு we Siddhartha என்று கெசட்ல பதிவு செய்து பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் ஏற்றுக்கொண்ட புத்தரை நானும் ஏற்றுக்கொண்டு புத்தா அண்ட் his தம்மா என்ற நூலை மொழிபெயர்த்து அது எக்ஸ்ரே மாணிக்கம் எரிமலை ரத்னம் ஆகிய நண்பர்களும் எழில்மணி போன்ற நண்பர்களும் உதவி செய்து அது அன்பு என்கிற அன்பன் என்கிற தோழர் தாய்வான் அரசாங்கத்தோடு தொடர்பு கொண்டு தாய்வானிலே பல ஆயிரம் படிகள் அச்சிடப்பட்டு இன்றைக்கும் அது உலகமெல்லாம் பரவிக்கொண்டே இருக்கிறது. இப்படி பௌ புத்திஸ்டான நான், புத்தரும் அவர் தத்துவத்தையும் படித்த நான், அங்கே ஒழுக்கத்தை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஒழுக்கத்தை பின்பற்றுகிறவர்களாக பௌத்த நாடுகளிலேயே பலர் இல்லை என்பது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
காமேசு மிச்சாசாரா வேரமணி சிக்காபதன் சமாதியாமி, பிழையுறு காமத்தை தவிர்த்திடும் அறத்தினை உவந்தேற்கின்றேன் என்று சொல்லுகிற அந்த பௌத்தர்கள் வாழுகிற தாய்லாந்திலே தான், தாய்வானிலே தான் செய்யக்கூடாத காம விவகாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள். மது அருந்துகிறவர்களாய் ஜப்பானியர்கள், சீனர்கள், மங்கோலியர்கள், இந்தா இந்தோனேஷியர்கள், பௌத்தர்கள் பல பேர் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதெல்லாம் பார்த்தபோதுதான் சொல்றது சரி, செய்யறது இல்லையே ஏன் என்று பார்த்தபோது எனக்கு ஒரு விஷயம் புரிந்தது. புத்தர் தன்னை எப்படி அறிவித்துக் கொள்கிறார்? நான் மனிதன், உங்களைப் போல ஒரு மனிதன், சுத்தோதனருக்கும் மாயாவதிக்கும் பிறந்த மனிதன், இதற்கு மேல் எனக்கு எந்த தன்மையும் இல்லை. அறிவை பெற்றேன், பெற்ற அறிவை உங்களுக்கு தந்திருக்கிறேன், பிரியமானால் இதன்படி நடவுங்கள் என்று புத்தர் சொல்லியிருக்கிறார். ஆக புத்தர் சொன்னதை கேட்டு அந்த அறிவின்படி நடக்காதவனுக்கு எந்த தண்டனையும் இல்லை, நடந்தால் அவனுக்கு எந்த பரிசும் இல்லை. கவனியுங்கள், பௌத்தத்தின்படி நான் நடக்கிறேன் என்றால் எனக்கு அதனால் எந்த பரிசும் கிடைக்காது, நடக்கவில்லை என்றால் தண்டனையும் கிடைக்காது. ஆனால் இறைவன் இங்கே சில ஒழுக்கங்களை சொல்லுகிறானே, சட்டங்களை சொல்லுகிறானே, சரத்துக்களை தருகிறானே, சரியத்துக்களை தருகிறானே, ஃபர்லானவற்றை மீறினால் இம்மையிலும் உனக்கு கேடு, மறுமையிலும் உனக்கு தண்டனை காத்திருக்கிறது என்று அறிவிக்கிற ஒரே நூல் திருக்குர்ஆன். எல்லாவற்றையும் சொல்லுகிறான் இறைவன். கையை கழுவுறதுல இருந்து, மூக்கை கழுவுறதுல இருந்து, வாயை கழுவுறதுல இருந்து, பல்ல துலக்கிறதுல இருந்து, மனைவியிடம் போய் சேர்றதுல இருந்து, பிள்ளைகளை வளர்க்கறதுல இருந்து எல்லாவற்றையும் சொல்லி, இதை இப்படி செய்தால் உனக்கு இந்த பரிசு, இப்படி தவறாய் செய்தால் இந்த தண்டனை என்று அறிவிக்கிற ஒரே நூல் திருக்குர்ஆன் உலகத்திலே. இதை புரிந்து கொண்ட போதுதான், உதாரணத்துக்கு என் நண்பர்கள்லாம் முன்னாலே இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரிந்ததுதான். என் நேரமும் புகைப்பிடிக்கிறவன் நான், என் நேரமும் மது அருந்துகிற பழக்கம் உடையவன், ஒவ்வொரு நாளும் இரவில் மது சாப்பிடுவேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம்தான் இது, இதுல ஒன்றும் பெரிய இது இல்லை. என்றைக்கு இராம் அணிந்து உம்ரா சென்றேனோ அந்த நிமிடத்திலேயே மதுவை நிறுத்திவிட்டேன். அது எதனால் என்றால், அது அதுக்கப்புறம் வாங்க முடியாது, காசு இல்லைங்கிறதுக்காக இல்லை, குடிக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணலை, அதற்கான தண்டனை என்ன என்பதை திருக்குர்ஆன் எனக்கு சொல்லிவிட்டது. நிச்சயம் இருக்கிறது தண்டனை. மது குடித்துக் கொண்டிருந்த போது மதுவில் தீமைகள் இருக்கின்றன, கொஞ்சம் நன்மையும் இருக்கிறது என்று சொன்ன அதே இறைவன் தான் ஒரு கட்டத்தில் மதுவை மொத்தமாய் நிறுத்துங்கள் என்று சொல்லுகிறான். நானும் அப்படித்தான் திருக்குர்ஆனில் அந்த வசனம் வரும் வரை வந்தேன், நிறுத்திவிட்டேன். ஏன் நிறுத்தினேன் என்றால் இறை அச்சத்தால் நிரம்பி விட்டேன், வேறு அச்சங்கள் அனைத்தையும் துறந்து விட்டேன்.
இறை அச்சத்தால் நிரம்பி விட்டேன். அவனுக்கு கட்டுப்படுவது எவனுக்கும் கட்டுப்படுறது இல்லை. பொண்டாட்டி சொல்லி பார்த்தாங்க, புள்ள குட்டிங்க சொல்லி பார்த்தாங்க, நண்பர்கள் எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, வேணாம் வேணாம் வேணாம்னாங்க. ஏமாத்தி ஏமாத்தி அவங்களுக்கு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இறைவனுக்கு தெரியாமல் எப்படி செய்வது என்கிற எண்ணம், இறை அச்சம் வந்தபோது அவனால் தடுக்கப்பட்டவற்றை விட்டால்தான் எனக்கு பரிசு கிடைக்கும், இம்மையிலும் கிடைக்கும், மறுமையிலும் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும். இங்க என்ன தண்ணி அடிச்சு பெரிய சுகத்தை அனுபவிக்க போறோம், பிளட்டி நான்சென்ஸ். அங்கே அந்த வாழ்க்கையே சுகமாக இறைவன் அமைத்து தரப்போகிறானே என்கிற வேட்கை எனக்குள்ளே எழுந்தது. அதனாலே இறைவனின் சட்டப்படியே வாழ்க்கையை நடத்தி கொள்வது என்ற முடிவுக்கு நான் வந்தேன். ஆக ஒழுக்கமாய் இருக்க வேண்டும் என்று புத்தர் சொன்ன பிறகும், திருவள்ளுவர் சொன்ன பிறகும், உங்களுக்கே தெரியும், துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் நஞ்சுண்பவர் நனி, அதாவது கல் உண்பவர், நஞ்சுண்பவர் நனி கல் உண்பவர், செத்தவன் மாதிரி ஆயிடுவேன் நீ தண்ணி அடிச்சினா அப்படின்னு சொல்லி கொடுக்குற வாத்தியாரு திருக்குறளை பாடம் நடத்திட்டு சாயந்தரம் டாஸ்மாக்கு போறாரா இல்லையா சில பேராவது? ஏன்னா திருவள்ளுவர் ஒன்றும் தண்டனை தரப்போறதில்லை, திருவள்ளுவர் வந்து ஒன்றும் இம்மை நலன்களையும் தரப்போறதில்லை. ஆனா இறைவன் இம்மை நலன்களையும் மறுமை நலன்களையும் உத்தரவாதம் செய்வதனாலே ஒழுக்கம் என்பது நிலைநாட்டப்படுகிறது. இன்றைக்கு கூட உலகத்திலே நான் முஸ்லிம்ஸ் வந்திருந்தீங்கன்னா அந்த சகோதரர்களுக்காக சொல்கிறேன், புள்ளி விவரப்படியே தமிழ்நாட்டிலும் சரி மற்ற நாடுகளிலும் சரி இஸ்லாமியர்கள் குடிக்கிறவர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க, இல்லவே இல்லைன்னு சொல்றதுக்கு நான் வரல. ஆனா நிச்சயமாக மற்ற எந்த சமூகத்தாரோடு ஒப்பிட்டாலும் ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒரு சதவீதம் கூட இவர்களில் குடிகாரர்கள் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. புள்ளி விவரப்படியே உலக அளவிலேயே. ஏன் அதை தடுப்பது எது? பௌத்தத்தால் தடுக்க முடியவில்லை, திருக்குறளால் தடுக்க முடியவில்லை, இந்து மதத்தில் சொல்லவே வேண்டியதில்லை, தடுப்பதே இல்லை. இப்படி பல பிரிவுகள் இருக்கும் பொழுது இவர்களால் மட்டும் எப்படி இருக்க முடிகிறது? பெரும்பாலானவர்கள், ஒருத்தர் ரெண்டு பேர் குடிக்கிற முஸ்லீம் இருக்கிறாங்க தெரியுமான்னு என்ன கேட்டார். குடிக்கிறவன் முஸ்லீம் இல்லை, உனக்கு தெரியுமான்னு நான். என்கிட்ட குடிக்கிற முஸ்லீம் இருக்கிறார் உனக்கு தெரியுமான்னு ஒருத்தர் கேட்டார். குடிக்கிறவன் முஸ்லீம் இல்லை, அது உனக்கு தெரியுமான்னு கேட்டேன் நான். இல்லையா? அதானே உண்மை. தொழுகையே பண்ணாத முஸ்லீம் தான் எனக்கு தெரியும் போவான்னார் ஒருத்தர். அவர் முஸ்லீம்னு உனக்கு யாருப்பா சொன்னாங்கன்னு. தொழுகை பண்ணாதான் முஸ்லீமு, இவர் தொழுகையே பண்ண மாட்டாராம், இவரு என்ன முஸ்லீமு? அஞ்சு வேளை தொழுகை பண்ணலன்னா நீ நான் முஸ்லீம் கேட்டகிரியில நீயா வாலண்டியர் சேர்ந்துட்ட.
நீ ஒண்ணு முஸ்லீம் நினைச்சிருந்தா அதுக்கு நாங்களா பொறுப்பு? You are no Muslim. ஐந்து வேளை தொழுகை செய்யவில்லை என்றால், கலிமா சொல்லவில்லை என்றால், இறைவன் ஒருவனே என்பதை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், பல தெய்வ வழிபாடுகளை நிராகரிக்கவில்லை என்றால், நிராகரிப்பதை நீ நிராகரிக்கவில்லை என்றால், இறைவன் நிராகரிப்பை நீ நிராகரிக்கவில்லை என்றால், சக்காத்து தருவதற்கு உனக்கு விருப்பம் இல்லை என்றால், அல்லது அந்த மன எழுச்சி இல்லை என்றால், நீ ரம்ஜான் மாதத்திலே நோன்பு பிடிப்பதிலே கவனம் அற்றவனாக இருப்பாய் என்றால், ஹஜ் போவதிலே உனக்கு கடமையாக நீ கருதவில்லை என்றால், நீ முஸ்லீம் இல்லை என்று உனக்கே தெரிந்து போய்விடும். அப்புறம் என்ன முஸ்லீம் நீ? இதை தான் சொல்றாங்க எல்லாரும். அவர் அப்படி இருக்கிறாரே அவர் முஸ்லீமா, இவர் இப்படி இருக்கிறாரே அவர் முஸ்லீம், அவரு அவர் சேர்ந்த முஸ்லீம்ல நீ ஏன் போனேன் அப்படின்னு என்ன கேட்குறாங்க. அவர் முஸ்லீம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் போனேன். தரிக்கா வழிபாடு செய்கிறாரே அதுக்கு போ, அது சரியா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். தரிக்கா வழிபாடு நிச்சயம் சரியல்ல, இணை வைப்பது சிற்கு வைப்பது சரி அல்ல. அப்படி செய்கிறாரே ஒருத்தர் அப்படின்னு கேட்டா அவர் முஸ்லீம் இல்லை, அவ்வளவுதான். அது முஸ்லீம் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவேன்? நான் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அவன் கேட்பான், அவன் கேட்பான். மண்ணறையில இருந்து எழுப்பி மௌத்தான பிறகு அந்த தீர்ப்பு நாள் என்று ஒன்று நிச்சயம் இருக்கிறது என்று நம்புகிறோமே, அதுதான் இஸ்லாம். இப்பொழுது நான் திருக்குரானிலே இந்த இடத்துக்கு வருவதற்கு ஆறு மாதங்கள் ஆகிவிட்டு, மொத்தம் ஒன்றரை வருஷம் ஆச்சு. இதுக்கே நாலாவது ஒரு கண்டிஷன் இருந்தது, எனக்குள்ளே ஒரு நிர்பந்தம் இருந்தது. இப்போ ஒழுக்கத்தை பற்றி சொன்னேன். அடுத்தது எனக்கு மிக முக்கியமாய் தெரிய வேண்டிய செய்தி ஒன்று இருந்தது. பிறப்பதற்கு முன்னால் நான் என்னவாக இருந்தேன், அதை எந்த மதமும் தெளிவாய் சொல்வதா எனக்கு புரியவில்லை. இறப்பதற்கு பின்னால் நான் என்ன ஆகப் போகிறேன்? எங்க மதத்தில், அதாவது நான் பிறந்து வளர்ந்த இந்து மதத்திலே பிறந்தவன் மறுபடியும் மறுபிறப்பு அடைந்து வீட்டுக்கே வந்துடுறான் அப்படின்னு படிச்சிருக்கிறோம். இப்ப எங்க தாத்தா இறந்த உடனே சொன்னாங்க, எங்க தாத்தா செத்துட்டாராம், செத்த உடனே நான் பிறந்தனா, அது நான் தான் அந்த தாத்தாவான் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டில் எனக்கு ஏகப்பட்ட கொண்டாட்டம், ரொம்ப மரியாதை. எங்க அப்பா என்னை பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டார், டேன்னு கூட கூப்பிட மாட்டார். ஏன்னா அவங்க அப்பாவை நான் உரிச்சுக்கின்னு வந்துட்டான். சரி, நான் உரிச்சுக்கிட்டு வந்துட்ட பிறகு அவருக்கு சிரார்த்தம், அதாவது ஆண்டு நினைவு நாள் கொண்டாடும் போது என்னையே பக்கத்தில் நிற்க வச்சு அவரை கும்பிடுறாங்க. அவர் தான் நானா வந்துட்டேனே, அப்புறம் நான் எப்படி போய் அவரு கும்பிடுறது? டபுள் ஆக்ஷன் நான் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டா, இது மாதிரியெல்லாம் பேசாத உதைப்பேன் அப்படின்னு சொன்னாங்களே தவிர விளக்கம் தரலை. மறுபடியும் பிறந்து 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 கல்லாய் கணங்களாய் பேயாய் பூத கணங்களாய் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்ற மாணிக்கவாசகர் சொல்றாரே, பிறப்பு திருப்பி திருப்பி வருதுன்றாங்களே, இது மெய்யா அப்படின்னு கேட்டா இன்னொருத்தர் சொல்றாரு, கறந்த பால் முலை புகா. அதுவும் இந்து மதத்துல தான். கறந்த பால் முலை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உதிர்ந்த பூ மரம் புகா, கடைஞ்சிட்ட கறந்துட்ட பால் திருப்பி அனுப்ப முடியுமா? என்னதான் அண்ணாமலை பால்காரா இருந்தாலும் கறந்த பால் பால் கறந்தது தான், திருப்பி மார்பில் அந்த இதுல காம்பில் ஏற்ற முடியாது. கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உதிர்ந்த பூ மரம் புகா. அதுபோலதான் பிறந்தவர் இறந்தவர் பிறப்பது என்பது இல்லை இல்லை இல்லையே என்றார். அவரும் இந்து தான். இப்ப எனக்கு தலை பிச்சு.